கிளப்புங்கள்.
இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுங்க.
ஒன்னு சொல்றேன் ரவிண்ணா, எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்து ஒரு கனவு இருக்கும், நாம கட்டிக்க போற பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு.
வாய்ப்பில்லை ராஜா.
நல்லா சொல்றேன் கேட்டுக்க, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எஸ்கலேட்டர் இல்ல ஹெலிகாப்டர் வச்சாலும் எட்டா.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா.
மாமி, ஐஸ்வர்யா ராய் போட்டு குளிக்கிற சோப்பு தானே போட்டு குளிக்கிறேன்.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு.
அது நோக்கி எப்படி தெரியும்?
குளிக்கும் போது எட்டி பார்த்தேன்.
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து கும்பிட்டுட்டு இருக்கீங்க.
வாசப்பூவுக்குள்ள வண்டு வந்து கூத்தடிக்குதே.
என்னடா முத நாளே இந்த வேலை பாக்குறீங்க?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
குட்டி கேரளாவோ?
அதே அதே.
நாங்க உங்களுக்கு கரண்ட் தரோம், நீங்க எங்களுக்கு தண்ணி தரக்கூடாதா?
வந்தாலும் பொன்னே மடிச்சு நிற்காதே.
அவங்க தரவே மாட்டேங்கிறாங்க.
தண்ணி வேண்டா, பாலே தரோம்.
பாலோ? நீங்க
ഞാൻ இன்னுം കല്യാണം കഴിച്ചിട്ടില്ല.
കഴിച്ചിട്ടില്ല. അപ്പൊ ഞാൻ കഴിക്കും, ഞാൻ കഴിക്കും.
கார்னர் பீஸா இருக்கிறானே.
ஃபீலிங் டா.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
மெயின் ரோல் பண்ண வேண்டிய என்ன கெஸ்ட் ரோல் பண்ண வச்சிட்டீங்களா?
மாப்ள, நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ எங்கேயோ பாத்துட்டு இருக்க.
சும்மா எரியா நோய் நின்னுக்கிட்டேன்.
பச்சை கிளி மாதிரி ஒன்று பாருங்க, அது பேரே பச்சை கிளி தானே.
பாத்துக்கிறீங்க பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா பொம்பளை.
பாடிய சும்மா கும்முன்னு டெவலப் பண்ணி வச்சிருக்கே, ஜிம்முக்கு போவியா?
காரா போட்டு மக்கர்னா மஸ்தானா பேசி.
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு அவ்வளவோ விஷயங்கள் இருக்கு மாயில். கொஞ்சம் அந்த சவுத் பக்கம் வாயன் காட்டுறேன்.
பார்த்தால
எல்லாம் ஏதாவது குதிரையை புடிச்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். அதுதான் இருபத்தி நாலு மணி நேரமும் தபலக் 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 தபலக்.
ஐயோ, அப்போ உன் புருஷன் பால் குடிக்கவே மாட்டாரா? இல்லடி. நானும் தினமும் பால் குடிப்பாரு குடிப்பாருன்னு பாக்குறேன், குடிக்கவே மாட்டேங்கிறாரு.
நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலேங்க, பதினோரு மணி ஆனாலும் பரவாயில்லைங்க. வீட்டுக்காரன் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டு பக்கம் கொஞ்சம் வர சொல்லுங்கண்ணா.
பக்கத்து வீட்டு ரோஹித் ப்ரோ எத்தனை நாள் என் கொடியில ஓட்ட சட்டி காய்ச்சி கலாய்ச்சிங்க, இப்ப பாருங்க. ஓட்ட சட்டி போட்டு நான் கலாய்க்கிறீங்க, இனிமே அவன் கலாய்க்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது.
மேல வந்து கொஞ்சம் ஆட்டி விட்டு போறியாடா?
என்னது?
புதுமை கண்ணாடி பதுமை கையாள தெரிந்த
என்ன
ஃபீலிங்ஸ்?
கவலை இல்லை காதல் கிரிக்கெட்டில் சட்டம். My God, so sexy. ரெண்டு காலும் சமீரா ரெட்டி மாதிரி இருக்கு.
என்னை எவ்வளவு அனுபவிக்கணுமோ அவ்வளவு அனுபவிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க யாரும் நான் யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஏய், ஒரு நிமிஷம். என்னது இது? ஏன் உனக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தானே இருக்கு. உலகத்துல உன் ஒருத்திக்கு தான் இருக்கிற மாதிரி எல்லார் முன்னாடி திறந்து போட்டு அலையிற.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? Oh no! டேய், கொய்யால வாடாங்க.
ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையே தொலைச்சு விட்டு அஞ்சாவதா தாலி கட்டி வச்சிருக்கிறேன், அது உனக்கு பொறுக்கல.
ஏப்பா இளநீ என்ன விலை? அஞ்சு ரூபா. நல்லா பதமா இருக்குமா?
சாப்பிட்டு பார்த்தாலே அறியும்.
ஒரு கிளி தனித்திருக்க உனக்கென்ன தவம் இருக்க.
டேய் நீங்க எல்லாம் உருப்படுவீங்களாடா? படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா பலான பலான மேட்ரிக்.
இருவிழி சிவந்திருக்க இதழ் மட்டும் வெளுத்திருக்க.
கண்ணு வேண்டாடா சாமி.
உன்னையெல்லாம் பிறந்தப்பவே கள்ளிப்பாலை கொடுத்து கொன்னு.
அழகிய ரகுவரனே அனுதினமும் நின்னுக்கோ.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா.
எக்ஸ்கியூஸ் மீ, டி ஷர்ட் கொஞ்சம் லூஸா இருக்கு.
எனக்கு தெரியும்.
இல்ல எங்களுக்கும் தெரியுது. அதான்
செங்கமலம்னா புது தேன் கிண்ணம்னா.
இத்த தூக்கின்னு போய் நாலு பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போ.
பி எஸ் வீரப்ப ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.